என்ன செய்ய போகிறோன்னா பச்சை மாங்காய் சம்மந்தி. அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு ரெண்டு பத்தை தேங்காய், மூணு பச்சை மிளகா, அஞ்சு சின்ன வெங்காயம், மாங்காய் ஒரு பாதி தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது எதுவும் அடுப்புலாம் தேவையில்லை, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு தேங்காய், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் போட்டு மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். பச்சை மிளகா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் நரைஞ்சி வச்சுருக்கோம்ல அந்த மாங்காவை போட்டுக்கலாம். மாங்காவை போட்டு ஃபுல்லாக நைஸாக அரைக்கக்கூடாது, இதையும் கொர கொரப்பாக அரைக்கணும். தேவையான அளவு இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இது வந்து புளிப்பு மாங்காயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். புளிப்பு இல்லாத மாங்காயில் செஞ்சால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ இதை சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சி அப்படியே சாப்பிட்டுடலாம்.